இன்றைக்கி தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து சைதை துரைசாமி அவர்களுடைய மகன் vetri duraisamy அவர்களோட அந்த அகால மரணத்திற்கு ஒரு துக்க நிகழ்வு ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் தலைவர் Rajinikanth அவர்கள் பங்கேற்றிருக்காங்க. தலைவர் சைதை துரைசாமி அவர்களுடன் நடந்து வரும் ஒரு புகைப்படம் வந்து இப்போது சோசியல் மீடியாவில் வெளியாகிருக்கு. தலைவர் சைதை துரைசாமி மற்றும் அவருடைய குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொல்லியிருக்காங்க. vetri duraisamy அவர்களுடைய இந்த மரணம் அப்படிங்கிறது உண்மையிலேயே ஈடு செய்ய முடியாத இழப்பு தான். எத்தனையோ ஐஏஎஸ் ஐபிஎஸ்களை உருவாக்கிய ஒரு நிறுவனத்தோட ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறவர் வந்து இந்த மாதிரி ஒரு அகால மரணம் அடைஞ்சிருக்கிறது எல்லார் மத்தியிலையுமே ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. அரசியல் தரப்பினர்கள் மட்டுமன்றி சினிமா பிரபலங்கள் முதற்கொண்டு எல்லா பொதுமக்கள் வரையிலும் எல்லார் மத்தியிலையுமே ரொம்ப வருத்தமான சூழ்நிலை தான் நிலவுது. இந்த நேரத்தில் நம்ம சைதை துரைசாமி ஐயா அவர்களுடைய குடும்பத்தினருக்கு தலைவரின் ரசிகர்கள் சார்பாக ஆறுதல்களை தெரிவிச்சுக்கிறோம்.